அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீவிரமான பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்ற வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா. திருவாதிரை நட்சத்திரங்கிறது சிவனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காரைக்குடி பக்கத்தில் கோட்டையூர் அப்படிங்கிற இடத்துல ஆறுமுக சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து அங்கே அடக்கமாயிருக்காங்க.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யாரு சார்?
சோமப்பா சித்தர். இந்த பரணின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு, சுத்த அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து உடனடியே தீர்றதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அந்த சித்தராக இருக்கிறதுனால கண்டிப்பாக அங்கே போயிட்டு வர்றது நல்லதுமா.
அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் சார்.
கார்த்திகை நட்சத்திரத்துக்கு திருச்சி அடுத்துல
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல gemologist and scientific numerologist A K Balasubramaniam sir இருக்காங்க. ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உரிய சித்தர் வழிபாடு சம்பந்தமா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம்.
வாழ்க வளமுடன். வணக்கம். irai thedi நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எப்பவுமே கடவுள் வழிபாட்டை விட சித்தர் வழிபாடு ஒரு படி மேல் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி கடவுள் வழிபாட்டுக்கு முன்னாடி சித்தர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி,
ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் முதல்ல வழி வழிபட வேண்டிய சித்தர்கள் யாரு? அந்த சித்தர் வழிபட்டதுக்கு அப்புறம் தான் கோவிலுக்கு போகணுமா?
ஆமாம். உதாரணத்துக்குமா இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க எல்லாருக்கும் ஒரு தேடுதல் இருக்குது. தேடுதல் இருக்கும்போது நம்ம ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைகிறவங்களும் இருக்காங்க, தோல்வி அடைகிறவங்களும் இருக்காங்க. வெற்றி அடைகிறவர்களை போற்றக்கூடிய இந்த உலகம் வந்து தோல்வி அடைகிறவங்களை யார்ட்டையுமே சொல்ல முடியாது. நம்ம தோல்வியை யார்ட்டையுமே சொல்லக்கூடாது முடியாத சூழல் தான் இந்த காலத்தில் இருக்குது. எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. ஃபோன் பேசும்போதே நீங்கள் பிஸியாக இருக்கீங்களான்னு கேட்டு தான் பேச வேண்டியிருக்கு. ஸோ இந்த யார்ட்டையுமே பகிர்ந்து கூட முடியாத ஒரு சூழலில் இந்த தோல்வி அடைந்தவர்களுடைய கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மனோரீதியான சிக்கல்கள், உடல் ரீதியான சிக்கல்கள், இதை தவிர்த்து பண ரீதியான சிக்கல்கள்லாம் ஈடுபடும் போது தன்னுடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, எந்த விதமான செலவும் பண்ணாமல் பரிகாரம் பண்ணுறதுக்குன்னு போனீங்கன்னாக்கா லட்சக்கணக்கில் கேட்குறாங்களே, நம்ம வெளிநா வெளியூர்லேயும் போக முடியாது, எங்கேயும் போக முடியாத ஒரு சிக்கலான வீட்டுக்குள்ளேயே முடங்கிக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கமே, நமக்கு ஒரு விடிமோற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற போது ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு ராசி எண்களுக்கும் ராசிக்காரங்களுக்கும் ஒரு எண்காரர்களுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கோவில்களை நம்ம சொல்கிற மாதிரி, இப்போ லக்ன ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மேஷ லக்னம்னா லக்னத்துக்குரியது செவ்வாய், செவ்வாய்க்குரியது பழனி முருகர் ராஜ அலங்கார ஃபோட்டோன்னு நம்ம சொல்கிறோம். அது அந்த ராஜ அலங்காரத்தை வழிபாடு பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை அவங்க பெறுறாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு புகழ்பெற்ற தலங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சித்தர்கள் அடக்க அடக்கமாக இருப்பாங்க. இப்போ திருப்பதினா கொங்கண சித்தர் அடக்கமாக இருக்கார். சிதம்பரம்னா வந்து திருமூலர், இந்த மாதிரி அகத்தியர் இவங்கெல்லாம் வந்து போகர் வந்து பழனியில் அடக்கமாக இருக்க மாதிரி அந்த போகருடைய அந்த சித்தர்களுடைய சக்தி தான் அந்த வந்து சக்தி ரூபமாக சக்தி ஆற்றலாக வெளிப்பட்டு நம்ம வந்து வணங்குறவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வழக் ஒரு வழி வழிகாட்டுதலை அந்த சித்தர்கள் கொடுக்குறாங்க. பணம் கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத விட இந்த திசையில் ஒரு இருட்டடிச்சு போன எதிர்காலத்துக்கு ஒரு வெளிச்சமாக அவங்க வந்து ஒரு பிரகாசப்படுத்துகிறாங்க அவங்க சித்தர்கள். பொதுவாக வந்து நீங்கள் நியரஸ்ட் ஒரு கோயில்களுக்கே போகிறீங்க. சித்தர்கள் அடக்கம் இல்லாத கோயில்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஆற்றல் ஸ்தலங்களாக இல்லாத கோயில்களுக்கு நீங்கள் போகும்போது கோயில்களுக்கு மட்டும் போயிட்டு வர்றது சிறப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒரு தீவிரமான ஒரு பண பிரச்சனை, நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதே மாதிரி கோர்ட்டு கேஸுகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக பக்கத்தில் ஏதாவது ஒரு சித்தர் கோயில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிட்டுட்டு நீங்கள் அந்த அதன் பிறகு எங்கள் கோயில்களுக்கு போனீங்கன்னாக்க அந்த சித்தர்களுடைய சக்தி உங்களுக்கு பூ உடலில் ஏற்பட்டு உங்களுக்கு ஆற்றல், ஈர்ப்பு ஆற்றல் அதிகமாகி உங்களுக்கு தீர்வு காணக்கூடிய காலங்கள் மிக குறைவான காலத்திலேயே ஒரு தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பிரத்யட்ச ரூபமாக நான் சொல்கிறது எல்லாருக்கும் பொருந்தி வரக்கூடியது. ஸோ இந்த சித்தர்கள் வழிபாடுங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இறைவனை நம்ம யாருமே பார்க்க முடியாது. ஆனால் இறைவனை பார்த்தவர்களை நம்ம பார்க்கலாம். இது எவ்வளோ பெரிய ஒரு அருமையான அமைப்பு. அப்படி இருக்கிறவங்களை வந்து நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அரிதாகவும் இருக்குது. இப்போ கணக்கன்பட்டி சித்தர்னு கடைசியில் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து கடைசி காலத்தில் நம்ம பார்த்தது அது. ஸோ அது பார்க்கக்கூடியவங்களும் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க இருக்கக்கூடிய அடக்கமாக இருக்கக்கூடிய, அதாவது அடக்கம்னு நம்ம சொல்ல முடியாது, அதிஷ்டானம்னு ஜீவசமாதி அதிஷ்டானம்னு சொல்லலாம். அந்த அதிஷ்டானத்தை பார்க்கும்போது அதிர்ஷ்டஸ்தானம்னு நம்ம எடுத்துக்கலாம். அது இந்த இருபத்தேழு ராசி நட்சத்திரக்காரங்களுக்கும் அதிஷ்டானம், எந்த அதிஷ்டானம் சிறப்பான அதிஷ்டானமாக இருக்கும்ங்கிறதும் ஒரு கருத்து இருக்குது, ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ அந்த அட்டவணையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை, அதை நம்ம வந்து வெளியிட போகிறோம். அந்த அட்டவணையை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த நட்சத்திரக்காரங்க அந்தந்த கோயில்களுக்கு அந்தந்த அதிஷ்டானங்களுக்கு போயிட்டு வரும்போது அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்குங்கிறது கண்டிப்பாக நான் இதில் சொல்லிக்கிறேன்மா.
நிச்சயமாங்க சார்.
சரி,
இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வழிபட்டுட்டு கோவிலுக்கு போகணும்?
இது நட்சத்திர வரிசையில் நீங்கள் முதல்ல எடுத்தீங்கன்னா அஸ்வினின்னு வரக்கூடியது.
ம் ஆமா.
இந்த அஸ்வினிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மதுரை திருப்பரங்குன்றம் நமக்கெல்லாம் தெரியும்.
ம் ம்
இந்த திருப்பரங்குன்றத்தில் பெரும்பாலும் சித்தர்கள் வழிபாடு நம்ம பண்ணும்போது பெரிய சித்தர்கள் நிறையா கேள்விப்பட்டு ஜன நடமாட்டம், ஜனரஞ்சகமான சித்தர்களும் இருக்காங்க. பெரிய கூட்டம் வர்ற சித்தர்கள் கூட்டம் சில இடங்களில் வந்து நமக்கு தெரியவே தெரியாது, விசாரிக்க முடியாது. அந்த இடத்துல இருந்து சித்தர் இருக்காருன்னு பக்கத்தில் இருக்கவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி உள்ள நிறையா விஷயம் இடங்களும் இருக்குது. விசேஷ காலகட்டங்களும் இருக்குது. பௌர்ணமி, அமாவாசைன்னு ரெண்டு இருக்குது. சித்தர்களுக்கு இப்போ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி ஆற்றல் விளங்கக்கூடிய இடமா இருக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்க அமாவாசையாக இருந்ததுன்னா பகல் நேரங்கள்லையும், பௌர்ணமியாக இருந்தால் இரவு நேரங்கள்லையும் சித்தர்கள் வழிபாடு நடக்கும் இங்கே பெரும்பாலும் எல்லா ஸ்தலங்கள்லையுமே. சில ஸ்தலங்களில் வந்து சோமவாரம், கடைசி சோமவாரத்தில் நடக்கும். ஸோ இதெல்லாம் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. இல்லையா வெறுமனே போயிட்டு வர்றது நல்லது. என்னால் போகவே முடியாது அப்படிங்கிற சூழல் வரும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அந்த குறிப்பிட்ட நாமாவளியை சொல்லிட்டு வர்றது.
இப்போ உதாரணத்துக்கு உதா உதாரணத்துக்கு நெரூர் பிரம்மேந்திரால் சதாசிவ பிரம்மேந்திரராக இருக்காரா, அங்கே போக முடியாது, கரூர் பக்கத்தில் அது இருக்குது, அங்கே போக முடியாது அப்படின்னா சதேந்திர பிரம்மேந்திரால் போற்றி அப்படி நமகன்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு வாட்டி அவர் பேரை உச்சரித்தாலே ஒரு நல்ல வெளிச்சம் உடம்புல ஏற்படும் உங்களுக்கு. ஸோ இந்த அகத்தீசாய நமங்கிற மாதிரி நமச்சிவாய அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்கவுங்களுடைய பேரை சொல்லி போற்றி அப்படின்னு சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு ஒரு தீர்வு நிச்சயமாக அந்த இடத்துலையே அப்பயே கிடைக்குங்கிறது தான் இதில் உள்ள ஒரு விதிமுறை.
ஓகேங்க சார்.
இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நம்ம பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரங்கிற போது மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் எல்லாருக்கும் தெரியும், பெரிய மலையாக இருக்கக்கூடியது. திருப்பரங்குன்றத்துலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்து திருக்கூடல் மலைன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த திருக்கூடல் மலைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த திருக்கூடல் மலைங்கிறது மத்திய பகுதியில், மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, இந்த மத்திய பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க மாயாண்டி சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பக்கத்தில் ஒரு கிராமத்தை ஒரு நகரத்துலேருந்து வந்தவர் தான். பட் மூவிங் ஆகி மூவிங் ஆகி மதுரையில் வந்து அங்கே ஜீவ சமாதி அடைஞ்சவர். ஸோ அங்கே போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கேதுவோட தன்மை கொண்ட நட்சத்திரம் அது. ஸோ ஞான தேடல் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துலையும் பொருளாதாரத்துலேயும் சிறந்து விளங்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா வந்து செவ்வாய்க்குரிய வீட்டில் இருக்கிறதுனால. ஸோ இந்த ரெண்டு விதமான பிரச்சனை அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தீவிரமான பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்று இருக்கும். அது வந்து ஜென்ரேஷன்ஸில் வரும் அது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்ற வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா. திருப்பரங்குன்றம் பக்கத்தில் திருக்கூடல் மலை மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாயாண்டி சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது சிறப்பு.
ஓகேங்க சார். அடுத்ததா பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர்.
பரணி அப்படி நட்சத்திரம் அப்படிங்கிற போது இப்போ மதுரை பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னாக்கா செம்பட்டின்னு ஒரு இடம் வரும். அந்த செம்பட்டியிலேருந்து ஒட்டன் சத்திரம் போகிற பாதையில் கசவனம்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த பிரிவு மாதிரி ஒன்று வரும். அந்த கசவனம்பட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஜோதி நிர்வாண முத்துக்குமார சாமிகள்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து பெரும்பாலும் வந்து சித்தர்கள் பார்த்தீங்கன்னாக்க சில சித்தர்கள் வந்து அதிதூதர்னு சொல்லுவாங்க. அதிதூதர்னால் என்னென்னு கேட்டிங்கனாக்கா உடம்புல வந்து அவங்க எந்த விதமான ஆடை பிரக்ஞை இல்லாமல் இருக்கும். அது வந்து ஒரு விகாரமாகவும் இருக்காது அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு அமைப்பு உள்ள அதிதூதர்னு சொல்லக்கூடியவர் அந்த இடத்துக்கு போனோம்னாக்க இந்த பரணின்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு சுத்த அந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து உடனடியே தீர்றதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவர் அந்த சித்தராக இருக்கிறதுனால கண்டிப்பாக அங்கே போயிட்டு வர்றது நல்லது மாதிரி. முடியலைனாலும் அந்த நட்சத்திரம் அந்த நாமாவளியை சொல்லிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் சார்.
கார்த்திகை நட்சத்திரத்துக்கு திருச்சி அடுத்துல திருவெள்ளரைன்னு ஒரு இடத்துல பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் அந்த கோயில். அதுக்கு பக்கத்தில் சிவப்பிரகாச சுவாமிகள் மடம்னு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் அப்படிங்கிறவங்க ஒரு சித்தர் தான் அவங்க.
இவங்க அடக்கமாயிருக்காங்க. இந்த சித்தர் க சன்னதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கடைசி சோமவாரம் இருக்குது பார்த்தீங்களா, திங்கட்கிழமை கார்த்திகை சோமவாரம். அந்த திங்கட்கிழமை அன்னைக்கு அங்கே பிர பிரத்யேக பூஜைகள்லாம் நடக்கும். அது முடிஞ்சதுன்னா அதுக்கு போய் அட்டன் பண்ணலாம். இல்லைன்னா வந்து சாதாரணமாகவே நீங்கள் போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். விசாரிச்சுக்கணும். பொதுவாக வந்து சித்தர்கள் கோயில்கள் பெரும்பாலும் வந்து பெரும்பாலான கோயில்கள் தெரியாது. ஸோ கொஞ்சம் விசாரித்து நீங்கள் போய்க்கிறது, பொறுமையாக போய் விசாரித்து போய்க்கிறது நல்லது. போக முடியாத காலகட்டத்தில் உள்ளவங்க சிவபிரகாச சுவாமிகள் போற்றி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பதினோரு தடவைனாச்சும் உச்சரிங்க. உடனடியான அந்த நட்சத்திர கிரகிப்புன்னு ஒன்று இருக்குது. அது வந்து நிச்சயமாக இவர் வந்து உள்ளே புகுந்து அந்த ஒரு பலனை அவர் கொடுத்துருவார். ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. திருவள்ளரி அருகில் உள்ள சிவபிரகாச சுவாமிகள் சன்னதி, இதுதான் அவருக்கு உண்டான அமைப்பு.
அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
இது கொஞ்சம் ஃபேமஸான இடம் தான். இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரோகிணி நட்சத்திரத்துக்கு முத்து வடுகநாத சுவாமின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சிவகங்கை மாவட்டம் சிங்கமுணரின்னு சொல்லுவாங்க. திண்டுக்கல்லேருந்து திருப்பத்தூர் போகிற வழியில் சிங்கமுணரின்னு சொல்லக்கூடியது வாத்தியார் கோயில்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு பேர். ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய முத்து வடுகநாத சுவாமிங்கிறது அந்த ஏரியாவில் ரொம்ப பிரசித்தம். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை அன்னைக்கு பொது பொதுவாக பிரசித்தமான இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி வழிபாடுகள் சிறப்பாக நடக்கும். ஸோ அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி காலையில் பதினோரு மணிக்கும் சாயந்தரம் பௌர்ணமி நேரத்தில் பதினோரு மணிக்கும் உங்களுக்கு அங்கே வழிபாடுகள் சிறப்பாக நடக்கிறதுனால மக்கள் கூட்டம் நல்லா சேர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த விலாசம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நிறைய பேர் வழிகாட்டுவாங்க. அந்த முத்துவடுகநாத சுவாமிங்கிறது ஒரு பெரிய பெரிய சித்தராக இருந்தவர். அவர் வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகங்களை பெற்று தருவார்.
அடுத்ததா மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்குமா நாமக்கல் தெரியும் நமக்கு. நாமக்கல்ல வந்து ஆஞ்சநேயர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆஞ்சநேயரும் ஃபேமஸ்ஸு. அங்கே இருக்கக்கூடிய நரசிம்ம சுவாமியும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ராமானுஜருக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய கோயில் வந்து அங்கே தான் இருக்குது. ராமானுஜருக்கு ராமானுஜம்னு சொல்லக்கூடிய கணித மேதை ராமானுஜத்துக்கு அங்கே தான் அவருக்கு வந்து அந்த நாமகிரி தாயார் தான் வந்து கணிதத்தை சொல்லி கொடுத்தவர். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சேந்தமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அந்த சேந்தமங்கலத்தை தத்தாத்திரேயர் அப்படி சன்னதின்னு இருக்குது. தத்தாத்திரேயர்னா என்னென்னு கேட்டிங்கன்னா மூன்று தெய்வங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய சுரூபம். அங்கே இருக்கக்கூடிய சுயம்பிரகாச சுவாமிகள்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோவில் சன்னதி, அங்கே ஒரு சித்தர் அடக்கமாக இருக்கார். ஸோ அவங்க வந்து இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலை, சிக்கலான நேரங்களில் ஒரு வழிகாட்டுதலை கொடுப்பாங்க. அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. முடியலைனாலும் சுயம்பிரகாச சுவாமிகள் போற்றின்னு சொல்லி ஒரு பதினோரு முறை உச்சரித்தாலே அந்த பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து செஞ்சுக்கிட்டு வந்தால் அவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு தன்மை கிடைக்குமா.
அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் என்ன சித்தரை வழிபடணும்?
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க, திருவாதிரை நட்சத்திரங்கிறது சிவனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காரைக்குடி பக்கத்தில் கோட்டையூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வள்ளல் ஆறுமுக இவர் அழகப்ப செட்டியார் பிறந்த இடம் அது. அந்த கோட்டையூர்னு சொல்லக்கூடியது. அந்த கோட்டையூரில் இருக்கக்கூடிய ஆறுமுக சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து அங்கே அடக்கமாயிருக்காங்க. பெரும்பாலும் கலோக்கியெல்லாம் நீங்கள் பேசும்போது எச்சில் பொறுக்கி சாமிகள்னு அவங்களுக்கு பேர். என்னென்னு கேட்டிங்கனாக்கா சித்தர்கள் எப்பயுமே வந்து எதையுமே வந்து பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். அந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருந்தவங்க அவங்க. அவங்களுக்கு எதுவுமே ஒன்றும் பண்ணாது. அது பாசிட்டிவாக எனர்ஜியாக நெகட்டிவாக எதுவுமே அங்கே போனால் அங்கே நியூட்ரல் ஆகிடும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் எச்சில் பொறுக்கி சாமின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு அந்த ஏரியாவில் தெரியும். ஸோ அவரை வழிபாடு பண்ணுறது ஆறுமுக சுவாமிகள்னு பேர். அந்த ஆறுமுக சுவாமிகள் போற்றி அப்படின்னு சொல்கிறதும் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
அடுத்ததா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எந்த சித்தரை வழிபடணும்?
ராமானந்த பிரம்மானந்த யோகி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சேங்காலிபுரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சேங்காலிபுரத்தில் அனந்தராம தீட்சிதர்னு ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸாக ஒருத்தவங்க இருந்தாங்க. பெரிய ஒரு விரிவுரையெல்லாம் சொல்லக்கூடியவங்க, நிறையா பேருக்கு வந்து ஆன்மீக ஞானங்களை புகுத்தக்கூடிய அந்த பிறந்த ஊர் அது சேங்காலிபுரம்னு சொல்லக்கூடியது. அங்கே வந்து இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்க பிறந்திருக்காங்க. இங்கே வந்து அடக்கமும் ஆயிருக்காங்க. ஸோ இவருடைய பேரை வந்து உச்சரிக்கிறது, அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது ஒரு சிறப்பான பலன்களை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு, ராமர் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
சிதம்பர சுவாமிகள்னு சொல்லக்கூடியது அவர் வந்து வல்லநாடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க. இந்த வல்லநாடுங்கிறது திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது. இந்த நட்சத்திரம் வந்து பரதனுடைய நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்க இவங்க வந்து இந்த இந்த நாமாவளி கொண்ட சித்தரை வழிபாடு பண்ணும்போது அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த முடியலைனாலும் அந்த நட்சத்திரம் அந்த பேரை உச்சரித்து போற்றி அப்படின்னு சொல்லி வர்றது பதினோரு பேர் பதினோரு தடவை சொன்னால் போதுமானது. இது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதுமா.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
அப்பா சித்து சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த நட்சத்திரம் வந்து லட்சுமணனோட நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரங்கிறது லட்சுமணனோட நட்சத்திரம். இந்த சுவாமிகள் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் இவங்க வந்து ஜீவசமாதி அதிஷ்டானங்கள் இருக்குது. இதை வந்து வழிபாடு பண்ணுறது ஆயிலி நட்சத்திரங்களுக்கு இந்த சித்தர் வந்து நேரடியாகவே ஒரு நல்ல விஷயங்களை தந்தருள்வார். இது பிரத்யட்ச உண்மை. அது போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது மாதிரி.
மகம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
மக மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க, மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இது சத்துருக்கனுடைய நட்சத்திரம். சமீப காலத்தில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா அம்மா பிறந்த நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடந்தை கும்பகோணம் அருகில் உள்ள குடவாசல் அருகே அருகே அருகில் இருக்கக்கூடிய பிரம்மேந்திர சுவாமிகள்னு சொல்லக்கூடிய ஒரு அதிஷ்டானம் ஒன்று இருக்குது. அங்கே போய் வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த பிரம்மேந்திர சுவாமிகள் வந்து பண்டரிநாதன் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த பண்டரிநாதன் கோயில் அருகாமையிலேயே அந்த சன்னதி இருக்கிறதுனால தாராளமாக போய் வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்குமா.
பூர நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
பூரம் நட்சத்திரங்கிறது ஆண்டாருடைய நட்சத்திரம். இன்றைக்கும் வந்து பூரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நல்ல ஒரு வாடி பூரம். இதற்குண்டான வந்து சித்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நெரூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபேமஸான இடம் தான் கரூர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கரூரில் வந்து நெரூர்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டரில் நெரூர்னு ஒரு இடம் இருக்குது. அது காவேரி ஆற்றங்கரையில் ரொம்ப அழகான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து சதேசு சதாசிவ பிரம்மேந்திராள்னு எல்லாருக்கும் தெரிஞ்சவர். மானச சஞ்சரரேன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் சங்கராபரணம் படத்தில். அந்த பாடலை இயற்றினது அவர் தான். ஸோ அவர் வந்து வாழ்ந்தது வந்து அதிதூதராக தான் வாழ்ந்தவர். அவர் பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் தஞ்சாவூர் பக்கத்தில் அது அவர் ஏற்படுத்தின ஒரு கோவில் தான். புற்று மண்ணில் வந்து ஏற்படுத்தின கோயில் அது. அவருடைய அதிஷ்டானம் வந்து நெரூரில் இருக்குது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அது ஒரு வில்வ மரம் ஒன்று இருந்தது. அந்த வில்வ மரம் பட்டு போய் மறுபடியும் வந்து தலைச்சோங்கி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அமாவாசை பௌர்ணமி தினங்கள் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே சதாசிவ பிரம்மேந்திராவில் வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பான பலன்கள். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா.
உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
சதசுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்திர நட்சத்திரத்துக்கு சதசுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எங்கே இருக்க அதிஷ்டானம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் எல்லாருக்கும் தெரியும். திண்டுக்கல்ல மலைக்கோட்டை எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். அந்த மலைக்கோட்டைக்கு பின்புறமாக அந்த அதிஷ்டானம் அமைஞ்சிருக்கு. இந்த அதிஷ்டானத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் விசாரித்து தான் போகணும். பட் இருந்தாலும் இந்த மலைக்கோட்டையை ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் பின்னாடி போய்க்கலாம். மலைக்கோட்டை மேலேயே ஒரு கோவில் ஒன்று இருக்குது, அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. பின்னாடி வந்து நம்ம வந்து அந்த அதிஷ்டானங்கள் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால அந்த சதாஸ்வ சதசுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த அதிஷ்டானத்துக்கு போயிட்டு வர்றது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்?
அஸ்தம் அப்படின்னாலே அந்த நட்சத்திர சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசீர்வாத சின்னம் தான். இதுதான் உள்ளது. அஸ்தம்ங்கிற நட்சத்திரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆசீர்வாத சின்னம், அனுகிரகம், அனு அபய அபயஹஸ்தம்னு சொல்லக்கூடியது. அந்த கையினுடைய சின்னம் தான் வந்து அந்த ஹஸ்தம்னு சொல்லக்கூடியது. இதற்குண்டான இந்த நட்சத்திரக்காரங்களுக்குன்னு உண்டான சித்தர் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது ஈஸியாக நம்ம போயிட்டு வர்றது தான். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சேஷாத்திரி சுவாமிகள் வந்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டு முறைகளை அவருக்கு செஞ்சோம்னாலோ, அந்த கோயிலுக்கு போய் அந்த மடத்துக்கு அதிஷ்டானத்துக்கு போயிட்டு வந்தாலோ சிறப்பான பலன்களை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குங்கிறது தான் இதில் உள்ளது.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
சோமப்பா சித்தர் அப்படிங்கிறவர் தான் இது உண்டான அமைப்பு. சோ சோமப்பா சித்தர் அப்படிங்கிறவர் இவர் எங்கே இருக்கார்? இந்த மலை இது என்ன முதல்ல நம்ம சொன்ன பண்ணிக்கிட்டா திருப்பரங்குன்றம் திருக்குடல் மலையில் அந்த மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. இதுக்கு வந்து இவருடைய வழிகாட்டுதலில் தான் பசும்பொன் தேவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இவருடைய டிவோட்டி தான். இவர் வந்து சோமப்பா சித்தர்னு பேர். அவருடைய அணுக்க தொண்டராக அந்த பசும்பொன் தேவரையா இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த சோமப்பா சித்தரை வழிபாடு பண்ணுறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். திருக்கூடல் மலையில் இருக்கக்கூடிய இன்னொரு சித்தர் இவர். ஸோ அங்கே போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்குமா.
சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
ராஜகோபால சுவாமி சித்தர்னு பேர் இவருக்கு. இவர் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து எல்லாரும் போகக்கூடிய இடமா இருக்காது. ஏன்னா கொஞ்சம் சித்தர்கள் வந்து சில இடங்களில் வந்து தனியான முறைப்படியும் இருந்திருப்பாங்க. இது வந்து சர்க்கரைக்கோட்டை கண்மாயின்னு ஒன்று ராமநாதபுரம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ராமநாதபுரம் தென் மாவட்டத்தில் சர்க்கரை கோட்டை கண்மாயின்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த சித்தர் வந்து அடக்கமாயிருக்காங்க. ராஜகோபாலசாமி சித்தர்னு பேர். இவங்களை வழிபாடு பண்ணுறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். முடியலைனாலும் கூட இந்த ராஜகோபால சித்த சித்தர் போற்றி அப்படின்னு சொல்லி ரெகுலராக ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு வர்றது ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்குமா.
விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
விசாக நட்சத்திரம் முருகனுடைய நட்சத்திரம், இது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிக்கல்கள் வாழ்க்கையில் ஏற்படும் போது இவங்க வழிபட வேண்டிய சித்தர் என்னன்னு கேட்டிங்கனாக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சித்தர் தான் அது. பொள்ளாச்சி ஆனைமலை பக்கத்தில் புரவிப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது. புரவிப்பாளையம் சித்தர் கோடி சுவாமிகள்னு பேர். யார் போனாலும் வந்து கோடி கோடியாக பெருகட்டும்னு தான் அவர் சொல்லிகிட்டே இருப்பார். மிகப்பெரிய இந்த நம்ம சமகாலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய சித்தர் அவர். அவருடைய அணுக்க தொண்டராக ஒரு காலத்தில் இளையராஜா அவங்க இருந்தாங்க.
ஸோ அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் போய் போது பார்த்தீங்கன்னாக்கா பூத்துக்குழி ஜமீன்னு சொல்லுவாங்க, அந்த மாடியில் தான் அவர் இருப்பார். அவர்கிட்ட போய் ஒரு சாக்லேட்டு என்னமோ கொடுத்தா அவர் வாயில் போடுவார். வாயில் போட்டுட்டு திருப்பி அதை எடுத்து கொடுப்பாரு. அதை வந்து வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப போட்டி இருக்கும் இங்கே. அவர் வாயில் போட்டு எது கொடுத்தாலும் அவர் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் ஆவாங்கங்கிறது அந்த பக்கம் ஒரு பெரிய ஒரு இதாகவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த புரவிப்பாளையம் கோடி சுவாமிகளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைனாலும் புரவிப்பாளையம் புரவிப்பாளையம் வந்து புரவிப்பாளையம் சொல்ல வேண்டியதில் கோடி சுவாமிகள் போற்றி அப்படிங்கிற ஒரு ஒரு போற்றியை ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு வந்தாங்கன்னாக்க இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும்.
அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்?
ஸ்ரீதர ஐயர்வாள், ஸ்ரீதர ஐயர்வாள்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீக உள்ள உள்ள உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் திருவிசநல்லூர்னு சொல்லுவாங்க. இது கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. இது கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ். அங்கே நீங்கள் போய் அங்கே வழிபாடு பண்ணுறா இருந்தால் அந்த கார்த்திகை அமாவாசைக்கு போனோம்னா ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த ஸ்ரீதர ஐயர்வாளுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், ரொம்ப நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஆன்மீக உலகத்துக்கு நிறைய தெளிவுகளை கொடுத்தவர் அவர். ஸோ அவர் ஒரு சித்தராக மாறி அடக்கமாக இருக்கிற இடம் தான், அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய இடம் தான் அவர் திருவிசநல்லூர்னு சொல்லக்கூடியது. அங்கே போயிட்டு வர்றது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குமா.
கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்?
குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் மடப்புரம்னு சொல்லக்கூடிய திருவாரூர் இடத்துக்கு பக்கத்தில் மடப்புரம்ங்கிற ஒரு இடத்துல இந்த சித்தர் அடக்கமாக இருக்கார். இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை அணுகக்கூடிய ஒரு அனுகிரகிக்கக்கூடிய ஒரு தன்மையுடையவராக அவர் இருக்கார். ஸோ இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க அவங்கள வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குமா.
மூல நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்?
ஞானானந்த சரஸ்வதி சுவாமிகள் இவர் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா கடையநல்லூரில் இருக்கார். கடையநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்கார். ஆஞ்சநேயரை பற்றி உங்களுக்கு தெரியும். மூல நட்சத்திரம்னாங்க, அவர் பிறந்ததே மூல நட்சத்திரம் தான். இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருமண பந்தமாகும்போது ஒரு தடைகள் இருக்கும். இது என்ன தடைகள்னால், ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்ங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆணுக்கு நல்லது பெண்ணுக்கு கெட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது அர்த்தம் இல்லை. அது ஆணுங்கிறது எதை குறிக்கிறதுங்கிறது தான் சூரியனை குறிக்குது. பகல் நேரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு நற்பலன்களையும், இரவு நேரத்தில் பிறக்கிறவங்களுக்கு இந்த மூல நட்சத்திரங்கிறது எதிரிடை பலன்களையும் கொடுக்குறதுங்கிறது தான் அர்த்தம். சூரியன்கிறது ஆணை குறிக்குது, சந்திரன்கிறது பெண்ணை குறிக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறாட்டி தெரிஞ்சுக்கலைன்னா நமக்கு ஒரு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கலைன்னா நிறைய பெண்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க கவலைப்பட வேண்டாம். இந்த ஜெயவீராஞ்சநேயர் கோயில் அஞ்ச கடையநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சித்தரை வழிபாடு பண்ணுறது அல்லது இந்த சித்தருடைய போற்றிகளை சொல்கிறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
ஜட்ஜு சுவாமிகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிஷ்டானம், ஜட்ஜு சுவாமிகள் அதிஷ்டானம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது திருச்சி மாவட்ட திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை. அங்கே புவனேஸ்வரி அம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. புது புவனேஸ்வரி அம்மன் கோயில் ரொம்ப ஒரு பலப்பிர பழங் பலப்பிரசாதின்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது ஜட்ஜு சுவாமிகள் அதிஷ்டானம்னு அங்கே இருக்கிறது.
பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மேரேஜ் லேட் ஆகும்னு சொல்லுவாங்க. பூராடம் நூலாடாதுன்னு சொல்லியே கொஞ்சம் லேட் ஆகும். அது லேட்டாக பண்ணுறதும் ரொம்ப நல்லது தான். அது அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் மேரேஜஸ் தான் சிறப்பாக இருக்கும். ஒரு முப்பது வயசுனா இருபத்தொம்போது முப்பது வயசில் பண்ணுறது தான் சிறப்பாக இருக்குது. நடைமுறையில் நம்ம பார்க்குறோம் அதை. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஜட்ஜி சுவாமிகள் புதுக்கோட்டையில் வந்து இருக்கக்கூடிய ஜட்ஜி சுவாமிகள் அதிஷ்டானம் ஒரு சிறப்பான பலன்களையும் ஒரு தெளிவான ஒரு மனோநிலையையும் அவங்களுக்கு கொடுக்கறதுனால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்மா.
உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்?
உத்திராட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்வர பட்டர். இந்த அதிஷ்டானம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் பழனி. பழனியில் போக சித்தர் இருக்காருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த இது எங்கே இருக்குது, இந்த அதிஷ்டானம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பழனியில் வந்து தேவஸ்தானத்தில் பாலிடெக்னிக் காலேஜ் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த பாலிடெக்னிக் காலேஜுக்கு பின்புறமாக இந்த இவருடைய அதிஷ்டானம் இருக்குது. ஸோ இவங்க போய் அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இல்லைனாலும் அந்த போற்றி ஸ்லோகத்தை சொன்னாலும் இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை இவங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குமா.
திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
சங்கர நாராயணர் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பேர் உள்ள ஒரு சித்தர் வந்து அடக்கமாயிருக்காரு, அதிஷ்டானமாக இருக்குது. அந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்க கரிவலம் வந்தநல்லூர்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு திருத்தலம், திருநெல்வேலி மாவட்டத்தில் வரும். அது கரிவலம் வந்தநல்லூர்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு அருகே வந்து ஒரு பனையூருங்கிற ஒரு இடத்துல வந்து இவர் அடக்கமாயிருக்கார், அதிஷ்டானமாக இருக்கார். நட்சத்திரங்கள்லேயே திரு அடமலை கொண்டது திருவாதிரையும் திருவோணம் தான். பெருமாளுடைய நட்சத்திரங்கிறதுனாலையும் சிவனுடைய நட்சத்திரங்கிறதுனாலையும் உங்களுக்கு அந்த அடைமொழி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கரிவலம் வந்தநல்லூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்கரநாராயண சுவாமிகளை வந்து வழிபாடு பண்ணுறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
இந்த அவிட்டம் நட்சத்திர காலங்க யார் பார்த்தீங்கன்னா அப்பா பைத்தியம் சுவாமிகள். பேரெல்லாம் வித்தியா வித்தியாசமாக இருக்கும். அப்பா பைத்தியம் சுவாமிகள்ங்கிறது தான் இவருடைய பேர். இவர் எங்கே அடக்கமாயிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய அதிஷ்டானம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சேலம் எல்லாருக்கும் தெரியும். அங்கே சூரமங்கலம்னு ஒரு இடம் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரமங்கலத்தில் தான் இருக்கார் அவர். அந்த ஜீவசமாதி அங்கே இருக்கிறதுனால அந்த அப்பா பைத்தியம் சுவாமிகள் அப்படிங்கிறவரை நீங்கள் வந்து அங்கே அடக்கமாயிருக்கிறது அதிஷ்டானங்களை வழிபாடு பண்ணுறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை நிச்சயமாக கொடுக்குமா.
சதயம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
யோகி ராம் சுரத்குமார் ஈஸியாக எல்லாருக்கும் தெரியக்கூடியது. திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவங்க வந்து அங்கே போயிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையையும் சிக்கலான நேரங்களில் ஒரு தெளிவையும் ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரகாசத்தையும் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால இந்த யோகி ராம் சுரத்குமாரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
சிவபிரகாச சுவாமிகள் இவர் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா மதுரை எல்லாருக்கும் தெரியும். தியாகராஜா காலேஜ் தெரியும். அந்த காலேஜுக்கு போகிற வழியில் இந்த சுவாமிகள் அதிஷ்டானம் இருக்குது. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அவரை வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான நற்பலன்களை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு சிறப்பான பலன்கள் வந்து திருமணத்துக்கு பிறகு நல்லா சிறப்பாக இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதும் உண்டு, ரொம்ப எக்ஸ்ட்ரீமெண்ட்லேயும் இருக்கிறது உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது திருமணத்துக்கு அந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி திருமணத்துக்கு முன்னாடி அங்கே போயிட்டு வர்றது ஒரு சிறப்பான ஒரு பலன்களை கொடுத்துரும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய சித்தர் யார் சார்?
புலியூரான் சித்தர் கோயில்னு சொல்லிட்டு அருப்புக்கோட்டை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான். புலியூரான் சித்தர் கோயில்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து அதிஷ்டானம் இருக்குது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அங்கே கண்டிப்பான ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஃப்ரேம்லேயே வர முடியாது. எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் மெயின் ஃப்ரேமுக்கு வர முடியாது, பின்னணியில் தான் இருப்பாங்க. சமீப காலத்து உதாரணம்னு பார்த்திங்கன்னா நம்ம சசிகலா அம்மா தான் அதுக்குண்டான உதாரணம். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த பார்த்திங்கன்னா பின்னணியில் தான் இருக்க முடியும். அவங்க எவ்வளோ பெரிய திறமையாக இருந்தாலும் இப்போ அவங்க முன்னாடி வர முடியாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துங்களுக்கு ஒரு குறைபாடு என்னென்னா, என்ன தான் நம்ம பண்ணாலும் நம்ம கேட்குறவங்க நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிற, எவ்வளோ பெரிய ஐடியாவெல்லாம் நம்ம சொல்கிறோம் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மனக்குறைகளெல்லாம் நீக்கிறதுக்கு இந்த த இந்த அதிஷ்டானம் சென்று வர்றது ரொம்ப நல்லது.
ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்?
ரேவதி வந்து நட்சத்திர வரிசையில் இருபத்தேழாவது நட்சத்திரம். இந்த இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் ஒரு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் தெரிந்தவர், மிகப்பெரிய தத்துவத்தை நம்மகிட்ட எல்லாம் சொன்னவர். அதாவது நான்கிற அகந்தையை எப்படி நீக்கிறது அப்படிங்கிறது, நான் யார் அப்படின்னு கேளுங்க எல்லாமே போயிடும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன சென்டென்ஸ்லேயே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் விட்டக்கூடிய அனைத்து எக்ஸ்ட்ராக்ட்ஸ்களையும் நம்மளுக்காக நமக்கு கொடுத்தவர் ரமண பகவான். அவர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண பகவான் தான் வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு போய் உட்காந்தாங்கனாலே போதும், அந்த கோயிலில் போய் அங்கே பக்கத்தில் இருந்தாங்கனாலே அந்த சக்தி வந்து மய சக்தி மயமாயிருவாங்க. அவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு அவங்க ஒரு சக்தி மயமாயிருவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா எண் ஆதிக்கத்தில் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழில் பிறக்கிறவங்க சித்தர்களுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் சித்தர்களுடைய காம்பினேஷன் பிறப்பு எண்கள்னு நம்ம பார்க்கும்போது நிறைவு எண்ணுன்னு சொல்லக்கூடியது அந்த ஒன்பதாம் நம்பர், வாழ்க்கையில் நிறைவு எண்ணுன்னு சொல்லக்கூடியது அந்த ஒன்பது எண்ணுன்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி ஃபேட்டிக்கல் நம்பர் அந்த ஏழாம் நம்பருங்கிறது ஆன்மீக நிறைவு எண்ணுன்னு சொல்லக்கூடியது. Seven and nine nine and செவனில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து சித்தர் வழிபாடு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதை காட்டிலும் தெய்வங்களை பார்த்தவங்களை வழிபாடு பண்ணுறது பிரத்யட்சமாக பார்க்குறது தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஒன்பது எண்காரர்களும் சித்தர்களை எல்லா சித்தர்களையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் எந்த சித்தரை வழிபடணும் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி சொன்னதில்லை.
சொல்லுது சொல்லு.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.